எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவானது இலங்கையில் நடைமுறையில் இருக்கின்ற ஓய்வூதிய திட்டமானது இந்தியாவில் நடைமுறையில் இருக்கின்ற ஓய்வூதிய திட்டத்துடன் எவ்வாறு வேறுபடுகிறது, அவற்றுக்கிடையிலான ஒற்றுமை எவ்வாறு இருக்கிறது என்பது சம்பந்தமான ஒரு விடயத்தை பார்க்க இருக்கின்றோம். இது இரு நாட்டைச் சேர்ந்த ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அத்தோடு இந்த வீடியோ தகவலானது எதிர்காலத்தில் ஓய்வூதியம் ஓய்வூதியம் பெற இருக்கின்ற அரச ஊழியர்களுக்கும் கூட இது பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதாவது குறிப்பாக இலங்கையில் நடைமுறை நடைமுறையில் இருக்கின்ற ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு அரச ஊழியர் ஓய்வு பெறுகின்ற தருவாயில் பெற்று கொண்டிருக்கின்ற அடிப்படை சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஓய்வூதியமாக வழங்குகின்ற ஒரு முறைதான் இலங்கையில நடைமுறையில் இருக்குது. அது எண்பது வீதமோ அல்லது எண்பத்தைந்து சதவீதமோ சொல்லி சுற்று நிரூபங்கள்ல இந்த வீதமானது குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஓய்வூதிய வீதமானது, பென்ஷன் பெர்சன்டேஜ் ஆனது அவர்களுடைய அடிப்படை சம்பள அளவுக்கேற்ப சற்று மாறக்கூடியது. அடிப்படை சம்பளம் குறைந்த மட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு சற்று அதிகமான சதவீத ஓய்வூதிய சதவீதம் ஒன்று கணிக்கப்படும். அடிப்படை சம்பளம் ஒப்பீட்டளவில் அதிகமாக இருப்போருக்கு இந்த ஓய்வூதிய வீதமானது சற்று குறைவாக, ஒப்பீட்டளவில் குறைவாக இருப்பதை நாங்கள் இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதிய முறையை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதே நேரம் அவர்களுக்கு ஒரு பணிக்கொடை என்ற ஒரு தொகையையும் அவர்கள் வழங்குவார்கள். பணிக்கொடை ஒன்றும் இவர்களுக்கு வழங்குகின்ற முறை இலங்கையில் இருக்குது. இந்த நடைமுறைக்கு ஒப்பான ஒரு முறை ஒன்று இந்தியாவிலையும் நடைமுறையில் இருக்குது. அதை நாங்கள் சொல்லுவோம் பழைய ஓய்வூதிய திட்டம். இந்தியாவில் இருக்கின்ற ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்லுகின்ற ஓபிஎஸ் என்று சொல்லுகின்ற பழைய ஓய்வூதிய திட்டம் தான் இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதிய திட்டத்துக்கு சமமாக இருக்கும். இலங்கையில பொதுவாக எண்பது சதவீதத்துக்கு மேல இந்த பென்ஷன் பெர்சன்டேஜ் வந்து இருக்க, இங்க இந்தியாவில் இருக்கின்ற இந்த ஓபிஎஸ் என்ற ஓல்டு பென்ஷன் ஸ்கீமானது அடிப்படை சம்பளத்துல ஐம்பது சதவீத அளவைத்தான் அவர்கள் வந்து பென்ஷனாக அவர்களுக்கு வழங்குவதாக கூறப்படுகிறது ஓபிஎஸ் மெத்தட்ல. அப்ப இந்தியாவில் இருக்கிற ஓபிஎஸ் மெத்தட் தான் இலங்கையில இருக்குது. ஆனா பெர்சன்டேஜ் வந்து மாறி இருக்குது. இந்தியாவில் இருக்கிற இன்னும் ஒரு சிஸ்டம், ரெண்டாவது சிஸ்டம் வந்து நாங்க சொல்லுவோம் என்பிஎஸ் அண்டு. அப்ப இந்தியாவில் இரண்டு வகையான பென்ஷன் ஸ்கீம்ஸ் இருக்குது. ஒன்று ஓபிஎஸ் என்று சொல்லப்படுது, மற்றது என்பிஎஸ், அதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்ற தேசிய ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டமானது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. அப்ப ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் இங்க ஓபிஎஸ் ஸ்கீம் மெத்தட் ஒன்று போய் கொண்டிருக்குது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து என்பிஎஸ் என்று சொல்ற ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருக்குது. இந்த என்பிஎஸ் ஓய்வூதிய திட்டமானது அரச ஊழியர்கள் வந்து ஊழியர்களோட பத்து வீத பங்களிப்பு ஒன்றின் அடிப்படையிலும் அரசாங்கத்தினுடைய பதினான்கு சதவீத நிதி பங்களிப்பின் அடிப்படையில நிதி பங்களிப்பு ஒன்று காணப்படும். இந்த நிதியானது நிதி சந்தையில் முதலீடு செய்யப்பட்டு ஊழியர்கள் ஓய்வு பெறுகின்ற போது அவர்களுக்கு இந்த சேகரிக்கப்படுகின்ற உழைக்கப்படுகின்ற வருமானத்தின் அடிப்படையில பென்ஷன் வழங்குகின்ற ஸ்கீம் தான் என்பிஎஸ் என்று சொல்றது. அப்ப ஓபிஎஸ் மெத்தட் வந்து ஒரு நிலையான பாதுகாப்பான ஒரு ஓய்வூதிய முறையாக போய் கொண்டிருக்கும். ஆனா என்பிஎஸ் வந்து நிதி சந்தையில நிதி சந்தையினுடைய செயற்பாட்டுக்கு அமைய ஓய்வூதியர்களுடைய ஓய்வூதிய தொகையானது மாறுபட்டு செல்வதை நீங்கள் காணலாம். அதாவது சந்தை மோசமாக இருக்கின்ற போது, சந்தை நிலவரங்கள் மோசமடைகின்ற போது என்பிஎஸ் ஸ்கீமின் மூலமாக ஓய்வூதியர்களுக்கு குறைந்த அளவிலான ஓய்வூதிய தொகையே வழங்கப்படுகின்ற சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த என்பிஎஸ் சிஸ்டமானது அரசு துறை, தனியார் துறை ரெண்டுக்கும் பொதுவாக இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் ஓபிஎஸ் ஆனது அரசு துறைக்கு மாத்திரம்தான் நடைமுறையில் இருந்தது. அரசு துறைக்கு மாத்திரம்தான் அந்த ஓய்வூதிய திட்டம் வந்து செயற்படுத்தப்பட்டு வரு வருவதுடன் பழைய திட்டமாக இருக்கிறது. என்பிஎஸ் வந்து அரசு துறை, தனியார் துறை ரெண்டுக்கும் பொருந்தக்கூடியதாக காணப்படுகிறது. இப்ப இலங்கை எடுத்தோம்னு சொன்னா இலங்கையில வந்து அரசு ஊழியர்களுக்கு நாங்க வந்து அரசு திணைக்கள ஊழியர்களுக்கு பொதுவாக நாங்க வழங்குறது வந்து பென்ஷன் திட்டம். ஆனா தனியார் துறைக்கு பென்ஷன் திட்டம் ஒன்று இல்லை. இபிஎஃப் மெத்தட் அப்படி ஒன்று தான் இருக்குது. ஆனா இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்பிஎஸ் அந்த ஸ்கீம் வந்து தனியார் துறைக்கும் அதனூடாக நன்மைகள் வரக்கூடியவாறு தனியார் துறைக்குரிய ஓய்வூதிய நலன்களும் இந்த திட்டத்தின் மூலமாக தான் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இது நான் ஒரு பொதுவான சில அம்சங்களை நான் சுட்டிக்காட்டியிருந்த அம்சங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த தகவல்களை நீங்கள் பார்வையிடுவதுடன் உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நாங்கள் அவ்வப்போது எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற சில முக்கியமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.